நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
மேடையில அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
அது என்ன பதில்? அது அவரோட
விட அக்கான்னு சொல்றதுக்கு பெரிய இது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க? நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன வே- அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு. என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்க தான் படிச்சது. அப்படி just because I'm not from don't, எனக்கெல்லாம் தெரியும். இது ஜேர்னலிசமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்லை. உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
மா, ஒன் செகண்ட், ஒன் செகண்ட். மா, படம் படத்தோட கேள்வி இருப்பா. படத்தோட கேள்வி எதனா இருக்கா? மா, படத்தை பத்தின கேள்வி இருக்கா? இரு இரு. ஏய், இருப்பா, சைலண்ட். படத்தோட கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? படத்தை பத்தின கேள்வி எதனா இருக்கா? ஆ, படத்தை பத்தின கேள்வி கேளுமா. ஆ, அத.